விட்டு போயிட்டே இருக்காங்க. சீமானை விட்டு கட்சியை விட்டு போயிட்டே இருக்கிறாங்க. கட்சி உடஞ்சிட்டு இருக்குது. நீ என்ன செய்கிற? இந்த மண்ணில் போராடிய பெரியாரை போலவே போராடிய சில தலைவர்கள் இருக்காங்க. அவங்கள வந்து பெரியாருக்கு எதிராக நேராக நிப்பாட்டுற வேலையை பார்க்குறாங்க.
வள்ளலார் வைகுந்தரை விட சீர்திருத்தவாதி இந்த மண்ணில் வினாசு. இந்த கோட்பாட்டுக்கு எதிராக ஒரு கோட்பாட்டை உருவாக்கி சுத்த சன்மார்க்கம்னு ஒரு சமயத்தை கண்டவன் எங்க மூதாதை வள்ளலார். அன்பு வழி என்று ஒரு மார்க்கத்தை மதத்தை உருவாக்கினவன் எங்க பாட்டன் வைகுந்தர். அப்படி ஒரு வேலையை தந்தை பெரியார் அவர்கள் செஞ்சது உண்டா? இந்த அம்பேத்கரையும் பெரியாரையும் ஒரே கோட்டில் நிறுத்துறத முதல்ல நிறுத்து. இல்ல அம்பேத்கரிஸ்ட் வா, இல்ல பெரியாரிஸ்ட் வா, ரெண்டு பேரும் இந்த மாதிரி இந்தந்த சிந்தனையில ஒத்து போறாங்கன்னு சொல்லி நிரூபிச்சிரு, நான் மன்னிப்பு கேட்டு போயிரு.
அவர் இறந்து போயிட்டான்னு செய்தி வரும்போது ஒரு பெண்ணோட அந்த சோகத்தை தீர்க்கறதுக்கு உடலுறவு வச்சுக்கிறேன்னு சொன்னா நீ எவ்வளோ பெரிய அயோக்கியன் நீ.
நீங்க என் மனைவி நான் இருக்கும் போதே இன்னொரு ஆண்மகனோட இச்சைப்பட்டு உற வச்சுக்கிட்டு அதை குற்றம் என்று கருதக்கூடாதுன்னு மாநாட்டில் தீர்மானம் போட்டவர்.
பார்த்தா அந்த போஸ்டரா
ஆமாம், அப்படி அப்படி அது உண்மைதானே போட்டிருக்கோம். நீ சொன்னது பொய், பெரியாரை பற்றி நீ சொன்னது பொய். ஏழு முறை கருக்கலைப்பு செய்த சீமானே அப்படின்னு நாங்கள் போஸ்டெல்லாம் அடிக்கலை. வாங்க பேசுவோம்.
அடிச்சு ஒட்டிட்டீங்களே, அது பெரிய வைரல் ஆயிடுச்சு, பெரும் பேசும் பொருள் ஆயிருச்சு, பரபரப்பு உருவாகி மதுரையில் இன்னைக்கு.
இல்லை அதை ஒட்டிட்டோம், அது பின்னால் பேசிப்போம். ஆமாம், இப்படி இல்லை அதுக்கு நீங்கள் தானே எங்களை தள்ளுனீங்க. வாட்ஸ்அப்பில் இன்றைக்கி இதை பற்றி பேசுங்கன்னு தினமும் அனுப்பி வச்சுறாரு அண்ணாமலை. அண்ணாமலை அனுப்புவாரா எச் ராஜா அனுப்புவாரான்னு தெரியல. இல்லை திருச்சியில் ஒரு அப்பா இருக்கார் இல்லையா அவருக்கு, அந்த அப்பா அனுப்பி வைக்கிறாரான்னு தெரியல. யாரோ ஒருத்தவங்க ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி இதை பேசுங்க சீமான் அப்படின்னு அனுப்பி வச்சுறாங்க. அதைத்தான் பேசுகிறார்.
ஆ உன்னா பெரியார், ஆ உன்னா பெரியார், என்னது என்னது? உனக்கு என்ன பிரச்சனை? நீ பத்திரிக்கை, நீங்க ஒரு கேள்விதான் இந்த மாதிரி இருங்க, இந்த மாதிரி எந்த தலைவன்ட்ட நீ விவாதிக்கிட்டு இருப்ப? நீ கேள்வி கேட்கணும், பதில் சொல்லணும். நீ என்னமோ என்னோட தர்க்க மாதிரி பேசுற. நீ நீ பெரியார் சார்பா பேசுறன்னா இப்படி வா, இப்படி வா, கேள்விதான் கேட்கணும். சும்மா தம்பி எந்த தலைவனோட நீ தர்க்கம் பண்ணிட்டு இருப்ப? இப்படி
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற மிக முக்கியமான இயக்க செயல்பாட்டாளர் திராவிடர் பெரியார் கழகத்தின் மாநில தலைவர் திரு மணியமுதன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்,
புதுசாக ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சிருக்கீங்க. முதல்ல எங்கள் அறக்களத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி.
விஷயம் என்னென்னா, எண்ணற்ற திராவிட இயக்க அமைப்புகள் இருக்கிறது, இயல்பாகவே பார்க்குறோம். திமுகவில் வந்து ஆரம்பித்து பார்த்தா இன்றைக்கி ஓட்டரசியில் திமுக உருவாகி அதிமுக இப்படி பல இது இருக்கிறாரு. பிரிந்து வந்திருக்கிறீங்க, ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சிருக்கீங்க. அதுக்கான காரணம் என்ன? குறிப்பாக இப்போ நடக்கிற கான்ட்ரவர்சி தெரியும், சீமான் சம்பந்தமான விஷயம், அதுக்கு உங்களுடைய எதிர்வினை போஸ்டர்லாம் பார்த்தோம். தொடர்ந்து எதிர்வினை என்ன?
இந்த திராவிடர் பெரியார் கழகம் என்கிற இயக்கத்தை நாங்கள் கடந்த டிசம்பர் இருபத்தி நாலு தந்தை பெரியாரின் நினைவு நாள் அன்று மதுரையில் தொடங்கியிருக்கிறோம்.
இதற்கான அவசியம் ஏன் ஏற்பட்டது? ஏற்கனவே பெரியார் இயக்கங்கள் இருக்கிறாங்க. திராவிடர் கழகம், தந்தை பெரியார் திராவிடர் கழகம், திராவிடர் விடுதலை கழகம், திராவிட இயக்க தமிழர் பேரவை உள்ளிட்ட இயக்கங்கள் இருக்காங்க. அப்போ இன்னொரு பெரியார் இயக்கம் ஏன் என்கிற கேள்வி சிலருக்கு எழலாம். அதை நம்ம இப்படி பார்க்கலாம். இப்போ நீங்கள் ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு தாய் கழகமாக இருக்குது அவர்களுக்கு. அதற்கு நீங்கள் கிளையாக பார்த்தீங்கன்னா இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சி, பாரத் சேனா, அனுமன் சேனா, நீங்கள் தெருக்கு தெரு ஒரு தமிழ்நாட்டில் ஒரு இருபத்தஞ்சு இந்துத்துவ அமைப்புகள் இருக்காங்க.
ஓ,
அவங்க பெயரை நமக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அவங்க இயங்கிட்டு இருக்காங்க.
அதுபோல்
அதுபோல் நாம் ஏன் செயல்படக்கூடாது அப்படிங்கிறத தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம், நிறைய இளைஞர்கள் நம்ம கூட சேர்ந்து பயணிக்க விரும்புகிறாங்க. தமிழ்நாடு அளவில் நம்முடைய கருஞ்சட்டைப்படை ஊடகத்தின் வாயிலாகவும் அல்லது நம்முடைய செயல்பாடுகளை பார்த்து நிறைய இளைஞர்கள் நம்மகிட்ட வர தயாராக இருந்தாங்க. நம்ம இன்னும் பல இளைஞர்களை உருவாக்க வேண்டிய தேவை இப்போ இருக்குது. ஏன்னா ஒரு பக்கம் பாஜக முன் எப்போது இல்லாத அளவுக்கு ரொம்ப தீவிரமாக தமிழ்நாட்டில் வேலை பார்க்குறாங்க. அதே போல் இந்த இந்துத்துவ சக்திகள் மிக தீவிரமாகவே தமிழ்நாட்டில் வந்து பல வேலைகளை செஞ்சு மக்களை எப்படியாவது இந்துத்துவ சிந்தனைக்குள்ளே கொண்டு வந்துடலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த சாதியவாதிகள் மக்களை சந்தித்து எந்த அளவுக்கு சாதி வெறியை தூண்டி விடுமோ அப்படி தூண்டி விடுறாங்க. இப்போது பதினெட்டு பத்தொம்போது வயசு பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இன்ஸ்டாகிராம் ரீல்ஸில் சாதி வெறியை தூண்டி விடுறது, அருவாளை வச்சுக்கிறது, மீசையை முறுக்கிறது, இதில் எல்லா சாதிகளுமே பிற்படுத்தப்பட்ட சாதியை சேர்ந்த இளைஞர்களும் பேசுகிறாங்க, மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஜாதியை சேர்ந்தவங்களும் பேசுகிறாங்க, பட்டியல் சமூகத்தில் கூடிய சில பேரும் இந்த மாதிரி பேசுகிறாங்க. எல்லாருமே தன்னை ஆண்ட பரம்பரையாக உணரணும் அப்படின்னு ஒரு ஒரு இடத்துக்கு இந்த சாதி சங்கங்கள் நகர்த்திருக்காங்க. இது ரொம்ப பெரிய ஆபத்து. ஏன்னா தமிழ்நாடு என்பது ஒரு முற்போக்கான மாநிலம். இங்கே தந்தை பெரியார் ஒரு மிகப்பெரிய உழைப்பை கொடுத்திருக்கார். அதை கெடுக்கும் விதமாக இந்த ஜாதி சங்கங்களோ இந்த இந்துத்துவாதிகளும் வேலை செய்யும்போது அதை அவங்க யுத்தியை பயன்படுத்தி நாம் உடைக்கணும் அப்படின்னு பெரும்பாலும் சமூக ஊடகங்கள் மூலமாக நிறைய இளைஞர்களை உள்ளே கொண்டு வரணும்னு நினச்சோம். அப்படியான இளைஞர்கள் எங்களுக்கு இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட எட்டுக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் எங்களோட இணைஞ்சிருக்காங்க. இவர் எல்லாருமே நம்முடைய ஊடக செய்திகளை பார்த்து, நம்முடைய செயல்பாடுகளை பார்த்து நம்மோடு வந்தவங்க. அப்போ இப்படி ஒரு தேவை இருக்குது அப்படின்றக்க அந்த இயக்கத்தை தொடங்கியிருக்கோம். இன்னும் வேகமாக கொண்டு போவோம் அப்படிங்கிறதா, வேற ஒன்றும் இல்லை.
ஓகே. இப்போ சீமானுக்கு கடுமையாக எதிர்வினையாற்றிக்கிறீங்க. எதிர்வினையாற்றினா மத ஊரம் போஸ்டர் அது ஒரு பெருவிறுப்பாயிடுச்சு, நீங்கள் புகார் கொடுத்தீங்க. அதை பா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சில நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த அவருடைய தொண்டர்கள் அந்த போஸ்டர் கிழிச்சிருக்காங்க. அந்த போஸ்டர் ஒட்ட வேண்டிய அவசியம் என்ன? ஏன் ஏன் ஒரு அரசியல் தலைவர் இப்படி கொஞ்சம் இழிவாக சித்தரிக்கணும்னு ஒரு பொதுவான ஒரு கேள்வி எழுது இல்லையா? அதுக்கான காரணம் என்ன?
சீமான் பேசிய கருத்து என்ன அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியாது. கருத்து இல்லை, அது வந்து ஒரு அயோக்கியத்தனமான வார்த்தையை அவர் பயன்படுத்தியிருக்காரு. அதற்கு ஆதாரமே இல்லை அப்படின்னு சீமான் நல்லாவே தெரியும்.
ம் ம் ம்
சீமான் பேசிய அந்த பேச்சு இருக்கு இல்லையா, அந்த பேச்சுக்கு ஆதாரம் இல்லை அப்படின்னு சீமானுக்கு நல்லாவே தெரியும். ஏதோ பேசணும், அந்த வாட்ஸ்அப்பு அண்ணாமலை அனுப்பிய பார் போல இருக்குது சீமானுக்கு தனிப்பட்ட முறையில். வாட்ஸ்அப்பில் இன்றைக்கி இதை பற்றி பேசுங்கன்னு தினமும் அனுப்பி வச்சுறாரு அண்ணாமலை. அண்ணாமலை அனுப்புவாரா எச் ராஜா அனுப்புவாரான்னு தெரியல, இல்லை திருச்சியில் ஒரு அப்பா இருக்கார் இல்லையா அவருக்கு, அந்த அப்பா அனுப்பி வைக்கிறாரான்னு தெரியல. யாரோ ஒருத்தவங்க ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி இதை பேசுங்க சீமான் அப்படின்னு அனுப்பி வச்சுறாங்க. அதைத்தான் பேசுகிறார்.
அதனால தான் அடுத்த நாளே அண்ணாமலை வர்றார், என்கிட்ட ஆதாரம் இருக்குது, சீமான் பேசியதற்கு periyar உறுதி பேசுறதுக்கு என்கிட்ட ஆதாரம் இருக்குன்னு அண்ணாமலை சொல்கிறார்.
ம், ம், ம்.
அப்போ அண்ணாமலை தான் சீமானுக்கு எழுதி வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருக்காரு. ஏன்னா இவங்கெல்லாம் வாட்ஸ்அப்பில் தான் பேசிப்பாங்க.
ம், ம்.
அதைத்தான் இவர் வந்து அப்படியே தன்னுடைய வன்மத்தை கேட்கிறார். நாங்கள் என்ன சொல்கிறோம், periyar எங்கே அப்படி பேசியிருக்காரு? இன்றைக்கி ரெண்டு நாள் ஆச்சு, மூணு நாள் ஆக போகுது இல்லையா? ஆதாரத்தை கொடுங்க.
ம், ம்.
சீமான் ஆகட்டும், அண்ணாமலை ஆகட்டும், எச் ராஜாவாகட்டும், யாராக இருந்தாலும் நீங்கள் சொன்னதுக்கு ஆதாரத்தை கொடுங்க. periyar எங்கே அப்படி பேசியிருக்கார்? எங்கேயும் அப்படி பேசலை. ஸ்ரீமத் பாகவதத்தில் அப்படி இருக்குது.
ம், ம்.
பிரம்மா என்கிற கடவுள் தன்னுடைய மகளோடு, சரஸ்வதி என்கிற நம்ம எல்லாம் இங்கே கடவுளை வணங்குறாங்க இல்லையா, அதுதான் பிரம்மாவோட மகள். அந்த மகளோடு உடலுறவு வச்சுக்கணும்னு அந்த மகளை துரத்தும் போது அது குறித்து இவங்க சிவன்கிட்ட போய் உரையாடுறாங்க. அப்போது ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அதை தந்தை periyar மேடையில் சொல்கிறார், எப்பா இப்படியெல்லாம் வந்து காம இச்சை ஏற்பட்டால் தாயோடையும் மகளோடையும் உறவு வச்சுக்கலான்னு சொல்கிறான், இவன் எப்படிப்பா உனக்கு கடவுள் ஆகும்னு கேட்குறார்.
ஓ! சரி, சரி. ம், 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 ம்.
இதற்கான ஆதாரங்கள் எங்ககிட்ட இருக்குது? நீ சொன்னது பொய் அப்படின்னு இருக்கு இல்லையா,
காம இச்சை வந்தால் நீ தாயோடய உன்னோட கொண்டு புராணம் சொல்லுது. அதை வளைக்கிருக்க.
புராணம் சொல்லுது அப்படின்னு. உங்கள் புராணத்தில் நீங்கள் சொல்கிற கடவுள் இருக்காங்க இல்லையா, அந்த ரெண்டு கடவுளும் பேசிக்கிறாங்க. பிரம்மன், சரஸ்வதி, சிவன் மூன்று பேரும் இந்த ஸ்பாட்டில் இருக்கிறாங்க இவங்க எழுதி வச்ச புராணத்தில்.
ம்.
மறுபடியும் சொல்கிறேன் கேட்டுங்க. பிரம்மன் தன்னுடைய மகளான சரஸ்வதியை துரத்தி போகிறாரு, என்னோட உடலுறவு வச்சுக்கோ அப்படின்னு. இவங்க இல்லை, நீ எனக்கு அப்பா, உன்னோட நான் அப்படி பண்ண முடியாதுன்னு போய் சிவன்கிட்ட போய் முறையிடுறாங்க.
நீ சொல்றது புதிய சர்ச்சையா இருக்கு. அதுக்கான ஆதாரம் இருக்கா?
இல்லை, நான் சாட்சி, என்கிட்ட ஆதாரம் இருக்குது, வாங்க ஆதாரம் தாராளமாக நான் காட்டுறேன், தாராளமாக நான் காட்டுறேன், தாராளமாக காட்டுறேன்.
ஆதாரத்தை அவசியம் கொடுங்க. ஏன்னா இது கடவுளின் பேரால் நடக்கக்கூடிய ஒரு விவாதம். அதனால தான் கேட்குறேன். ம்.
இதை போய் சிவன்கிட்ட முறையிடும்போது சிவன் சொல்கிறார், ஏப்பா இப்படிலாம் பண்ணலாமா அப்படிங்கும்போது, இல்லைங்க காம இச்சை வந்தால் தாயோடு மகளோடு உறவு வச்சுக்கலாம், ஒன்றும் தவறு இல்லைன்ற மாதிரி பிரம்மன் பேசுகிறார். இப்படியெல்லாம் பிரம்மன் பேசுகிறானே, இதெல்லாம் கடவுளாடா அப்படின்னு periyar மேடையில் பேசுகிறார். அந்த புத்தகம் இருக்கு. அதைத்தான் இவங்க என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்களா, periyar சொல்லிவிட்டார் அப்படின்னு சொல்கிறாங்களே, இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம்.
ம், ம், ம்.
உன்னுடைய ஆபாசமான புராணங்களில் மிகவும் கீழ்த்தரமாக பெண்களை இழிவுபடுத்தி பேசியிருக்குது. தாயோடும் மகளோடும் உறவு வச்சுக்கலாம் காமேச்சையை தீர்ப்பதுக்குன்னு உங்களுடைய புராணங்களை சொல்லியிருக்குது அப்படின்னு periyar எடுத்து காட்டுறார். அதை periyar தான் சொன்னார்னு பெரியாருக்கு எதிராக நீங்கள் பேசுறீங்கன்னா இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் இருக்குது. உங்ககிட்ட என்ன நேர்மை இருக்குது? நீங்கள் எப்படி தலைவர்? இப்படி ஒரு செயலை இதற்கு முன்பு ஆர்எஸ்எஸ் பாஜகக்காரங்க செஞ்சிட்டு இருந்தாங்க. அதே செயலை அதே பேச்சை நீங்கள் அவதூற பரப்புனீங்க அப்படின்னா அப்போ நீங்கள் யாரோட ஆள்? பாஜகவோட ஆள் இல்லையா நீங்கள்?
நேற்றைக்கு ஹெச் ராஜா ஆதரிச்சிருக்காரு.
அதை தான் நான் சொல்கிறேன். நீங்கள் ஆதரிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
ஆதரிக்கிற யாராக இருந்தாலும் ஆதாரத்தோடு வாங்க பேசுவோம்.
ம்.
இன்னைக்கு நீங்கள் நானும் பேசுகிறோம் இல்லையா, எதிரில் உட்காந்து பேசுவோம். சீமானோடு பேசுவதற்கு நான் தயார்.
ம்.
திராவிடர் பெரியார் கழகத்தின் சார்பாக வாங்க.
ம்.
நாங்கள் ஒன்றும் இனிமேல் உங்களை கண்டித்து போஸ்டர்லாம் அடிக்கலை. ஏழு முறை கருக்கலைப்பு செய்த சீமானே அப்படின்னு நாங்கள் போஸ்டர்லாம் அடிக்கலை. வாங்க பேசுவோம்.
அடிச்சு ஒட்டிட்டீங்களே, அது பெரிய வைரல் ஆயிருச்சு, பெரிய பேசும் பொருள் ஆயிருச்சு, பரபரப்பு உருவாகி மதுரையில் இன்னைக்கு.
இல்லை அதை ஒட்டிட்டோம், அது பின்னால் பேசிக்குவோம். ஆமாம், இப்படி இல்லை அதுக்கு நீங்கள் தானே எங்களை தள்ளுனீங்க.
ம்.
நீங்கள் ஒரு ப்ரெஸ்ஸில் மக்கள் மத்தியில் பல லட்சக்கணக்கான பேர் பார்க்கக்கூடிய இடத்துல உட்காந்துக்கிட்டு தந்தை பெரியார் பேசாத பேச்சை நீங்கள் பேசுனீங்கன்னா நாங்கள் என்ன பண்ணோம்? நீங்கள் பேசாத செய்யாத செயலை சொன்னோமா? இல்லை, நீங்கள் என்ன செஞ்சீங்க அப்படின்னு விஜயலட்சுமி அவர்கள் வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. நாங்கள் அந்த போஸ்டரில் பெயர் கூட போடலை.
ஆமா.
சினிமா நடிகை சீரழித்து ஏழு முறை கருப்பு கருக்கலைப்பு செய்த காமவெறியனே அப்படின்னு போட்டிருக்கோம். அவ்வளோதானே? இதை நாங்கள் சொன்னோமா? இல்லை எங்களுடைய கற்பனையா? இல்லை உங்களை மாதிரி நாங்கள் மாற்றி எதுவும் நீங்கள் சினிமாவில் சொன்ன டயலாக்கை நாங்கள் எதுவும் போட்டோமா? அப்படி இல்லை. இல்லை, ஒரு நடிகை, அந்த நடிகையை நீங்கள் காதலிச்சிங்க, திருமணம் செய்ய செய்ய போகிறதா சொன்னீங்க, வாக்குறுதி கொடுத்தீங்க, அந்த பெண்ணை நீங்கள் பயன்படுத்தினீங்க, பயன்படுத்தி ஏழு முறை கருக்கலைப்பு செய்தீங்க அப்படின்னு நாங்கள் சொல்லலை, அவங்க சொன்னது வாக்கு மூலம் காவல் நிலையத்தில் இருக்குது. அதுவும் தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரன் தான் என்னுடைய உயிர் அப்படின்னு சொன்னீங்க. நான் என்னைக்கு என் தலைவர் பிரபாகரன் சந்திச்சேனோ அதுக்கு பிறகு தான் திராவிடத்தை எதிர்க்க ஆரம்பிச்சுன்னு சொன்னீங்கல்ல, அந்த தலைவர் தேசிய தலைவர் பிரபாகரன் இறந்து போனதா செய்தி வந்த அன்னைக்கு அந்த நடிகையோடு எனக்கு சோகமாக இருக்குது, துக்கமாக இருக்குது, தலைவர் இறந்து போயிட்டாரு, என்னோடு உறவு வச்சுக்க நீ வா அப்படின்னு ஒரு நடிகையை கூப்பிட்டுருக்காருன்னா இந்த உலகத்தில் எப்படியா யாராவது இப்படி ஒரு காம வெறி பிடித்த மனிதனை நீங்கள் பார்க்க முடியுமா?
ம்.
அதனால தான் காம வெறியன்னு போட்டோம். இந்த காம வெறியன்னு போட்டதுக்கான காரணம் அதுதான். உன்னுடைய தலைவர் என்னுடைய தலைவர், நீ சொல்கிற எனக்கு அவர் தான் தேசிய தலைவர் பிரபாகரன் தான் எல்லாமே அப்படின்னு சொல்கிற அந்த தலைவர் எனக்கு அண்ணா அவர் தான், தலைவர் அவர் தான், அப்பா அவர் தான் அப்படின்னு சொல்கிறல, அவர் இறந்து போயிட்டான்னு செய்தி வரும்போது ஒரு பெண்ணோட அந்த சோகத்தை தீர்க்கறதுக்கு உடலுறவு வச்சுக்கிறேன்னு சொன்னா நீ எவ்வளோ பெரிய அயோக்கியன் நீ.
ம். பார்த்தா அந்த போஸ்டரா?
ஆமாம், அப்படி அப்படி அது உண்மைதானே போட்டிருக்கோம். நீ சொன்னது பொய், பெரியாரை பற்றி நீ சொன்னது பொய், நாங்கள் உன்னை பற்றி அடித்து ஒட்டியிருக்கிறது உண்மை. அதுவும் வாக்கு மூலமாக புகாராக காவல் நிலையத்தில் இருக்குதா இல்லையா? உன்னை பற்றி உண்மையை போஸ்டர் அடித்து ரெண்டு மாவட்டங்களை ஒட்டினதுக்கே உனக்கு கோபம் வருதே. தந்தை பெரியார் இந்த மண்ணுக்காக இந்த மக்களுக்காக தன்னுடைய வாழ்நாள் முழுக்க தொண்ணூற்றி நாலு வயசு வரைக்கும் மூத்திர சட்டியை தூக்கி சுமந்து இந்த நாடு முழுக்க போராடினாரே, அந்த மனிதர் பேசாத ஒன்றை பேசுறதா நீ சொல்றியே, அப்போ எங்களுக்கு எவ்வளோ கோபம் வரும்?
அது சொல்லப்படுது.
இந்த போஸ்டரை நீங்கள் கிழிச்சிடலாம், ரெண்டு நாளில் கா காணாமல் போயிடும். ஆனால் நீ பேசி அந்த வீடியோ டெலிட் பண்ண முடியுமா? அழிச்சிட முடியுமா?
அது போக இன்னொரு அது போக இன்னொரு விமர்சனம் என்ன உருவாகுதுன்னா, ஓகே நீங்கள் கருத்து கருத்தை சொல்லுங்க, இல்லை அவதூறுக்கு வழக்கு போடுங்க, அதெல்லாம் ஜனநாயக ரீதியான வழிமுறை.
முடியாதுல்ல. ம் ம்
அவரை வந்து நாக்க வெட்டுவேன்னு சொல்கிறது, வீடு புகுந்து அடிப்பேன்னு சொல்கிறதுலாம் சரியான ஒரு கேள்வி யதார்த்தமாக எழுதா இல்லையா?
நீங்கள் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? செருப்பை தூக்கி காட்டுறீங்க. டேய் வாடா என் கூட வந்து பாடுறான்னு செருப்பை தூக்கி காட்டுறீங்க. இன்னொருத்தர் உட்காந்து டிவி தொலைக்காட்சி விவாதத்தில் உட்காந்துக்கிட்டு நான் நான் பெரியார் சிலையை உடைப்பேன்னு சொல்கிறார்.
ஆமாம்,
நாக்கை அறுப்பேன், கையை வெட்டுவேன், சிலையை உடைப்பேன் நீங்கள் தான் முதல்ல பேசுனீங்க. நாங்கள் என்ன சொன்னோம்? நீ வெட்டுற வரைக்கும் எங்கள் கையை என்ன பூ பறிச்சிட்டு இருக்குமா? இனி ஒரு முறை பெரியார் சிலையை தொடுவேன், பெரியார் சிலையை உடைப்பேன், பெரியார் மீது அவதூறு பரப்புவேன்னா நாங்கள் உன் நாக்கை வெட்டுவோம், நாங்கள் உன் கையை உடைப்போம் அப்படின்னு சொன்னோம். நீ பெரியாரை பற்றி பேசாட்டி, நீ பெரியார் சிலையை உடைக்காட்டி, நீ பெரியார் மேலே அவதூறு பரப்பாட்டி நாங்கள் உன் நாக்கையும் வெட்ட மாட்டோம், உன் கையையும் வெட்ட மாட்டோம், நீ நல்லா பாதுகாப்பாக இருக்கலாம். இதில் என்ன தப்பு? நீ அடித்தா திருப்பி அடிப்போம்டான்னு சொல்கிறோம். நீ பெரியார் சிலையை உடைப்பேன்னு சொன்னால் உன் கையை உடைப்போம்டான்னு சொல்கிறோம். இதில் என்ன பிரச்சனை? நீ பேசாத இருக்க நேரத்தில் நாங்கள் வந்து உன் கையை உடைப்போம்னு சொன்னோமா? இல்லை இல்லை, நீ தானே பேசுன, உன்னெல்லாம் அழிச்சிருவோண்டா.
இல்லை அவங்களே பேசினாலும் நமக்கு ஒரு ஜனநாயக வழிமுறை இருக்குன்ற ஒரு கொஸ்டின் பண்ணுறாங்கல்ல.
ஐயாங்க நானும் அதாங்க சொல்கிறேன்.
ம்
பெரியார் சிலையை உடைப்பேன்னு சொல்றது எப்படி ஜனநாயகம்?
ம் ம்
பெரியார் சிலையை உடைப்பேன் அப்படிங்கிற ஜனநாயகம் அப்படின்னா பெரியார் சிலையை உடைப்பேன்னு சொல்கிற கையை வெட்டுவது ஜனநாயகம் தான். இதில் என்ன பிரச்சனை? இதை நீங்கள் வன்முறைன்னு சொன்னீங்கன்னா அந்த வன்முறை யார் தூண்டி விடுறது? நீங்கள் சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன்.
அந்த அந்த வார்த்தையில
வன்முறையை முதலில் யார் தூண்டி விடுவது? பெரியார் என்பவர் இந்த மண்ணிற்காக உழைத்தவர், இந்த மக்களுக்காக உழைத்தவர். பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் அவரை தலைவராக ஏற்றுக்கிட்டாங்க. அந்த தலைவரோட சிலையை உடைப்பேன் அப்படின்னு சொல்கிற அப்படின்னா அதற்கு நாங்கள் என்ன பண்ணணும்? ஐயா, எங்கள் தலைவர் பெரியாரின் சிலையை உடைப்பேன் என்று இவர் சொல்லிவிட்டார், அவர் மேல் நடவடிக்கை எடுங்க, நாங்கள் ஒவ்வொரு முறையும் காவல் போய் சொல்லிட்டு இருக்கணுமா? முடியாது.
இல்லை, அந்த அப்படி அந்த வழியில் பு புகார் கொடுத்தாலும் இன்னைக்கு வந்து நீதிமன்றமே அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்குது.
இல்லை இல்லை, உத்தரவு போட்டிருக்காங்க, நடவடிக்கை எடுக்கட்டும், நடவடிக்கை எடுக்கட்டும்.
அது ஒரு நடவடிக்கை தானே. ம் ம் ம்
அறுபது இடத்துல எழுபது இடத்துல கொடுத்த பிறகு தான் நீங்கள் அந்த முடிவுக்கு வந்திருக்கீங்க. இந்துத்துவ சக்திகள் வளர்ந்து வர்றாங்க, பெண்கள், பல பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதற்கெல்லாம் போராட வேண்டியிருக்கு. இதற்கு ஒரு மாற்றத்தை சமூகத்தில் உருவாக்க வேண்டியிருக்கு. பெரியார் ஒரு மிகப்பெரிய விதையை விதைச்சிட்டு போயிருக்காரு. அதற்கடுத்து வந்த நாங்கள் அந்த வேலையை செய்யணும்னு நினைக்கிறோம். உனக்கு அதெல்லாம் ஏதாவது இருக்குதா? ஒன்றும் இல்லை. உனக்கு ஒரே லட்சியம், நீ முதலமைச்சர் ஆகிறது தான். தமிழ் தேசியம்னா என்னடான்னு கேட்டால் சீமான் தான் தமிழ் தேசியம் முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிற இதுதான் உன்னுடைய தமிழ் தேசியம். இந்திய அரசு உன்னை அங்கீகரிச்சிருக்கு. நீ எல்லாம் என்ன தமிழ் தேசியம் பேசுகிற? நீ பேசுவது தமிழ் தேசியமா? இந்தியாவுக்கு கட்டுப்பட்டு, இந்திய தேசியத்துக்கு கட்டுப்பட்டு நடப்பது தான் தமிழ் தேசியமா? இதுதான் தமிழர் விடுதலையா? இதுதான் தமிழருக்கான நாடா? நாடு கொடுத்து நீ பேசுகிற லட்சணமா? அப்புறம் நீ எல்லாம் பெரியாரை பற்றி பேசுறது என்ன யோகியதை இருக்குன்னு கேட்குறேன். தலைமை புள்ள பூச்சியை சீமான் தான். இந்த புள்ள பூச்சியை கைது பண்ணி வளர்த்து விட்ட மாதிரி ஆயிடக்கூடாது.
ம் ம் ம்
ஏன்னா அந்த புள்ள பூச்சி சீமான்கிற புள்ள பூச்சி அதை தான் விரும்புது. விஜய் வந்துட்டார், அவர் கட்சி தொடங்கிய பிறகு இவருக்கு போக வேண்டிய இளைஞர்கள் யாருமே போகலை. ஏற்கனவே எல்லா மாவட்டத்தில் இருக்க மாவட்ட செயலாளர் இவரை விட்டு போயிட்டே இருக்காங்க, சீமானை விட்டு கட்சியை விட்டு போயிட்டே இருக்கிறாங்க, கட்சி உடஞ்சிட்டு இருக்குது. இப்படி ஒரு சூழ்நிலையில் நாம் மீண்டும் பிரபலமாகணும்னா என்ன பண்ணுறது?
ஓ
அப்போ பெரியாரை தொட வேண்டும், திராவிட இயக்கங்களை கொச்சைப்படுத்தி பேசணும், இதனால் பல பேர் கோவப்படுவாங்க, வாக்குவாதம் வரும், சண்டை வரும், ஒரு வன்முறை வெடிக்கலாம், அப்போ நம்ம அரசு கைது பண்ணும், பாத்தியா திமுக அரசு என்னை பார்த்து பயந்து கைது செஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி மீண்டும் மக்கள் மத்தியில் தனக்கு செல்வாக்கு இருப்பதாக காட்டிக்கலாம் அப்படிங்கிறது மட்டும்தான் சீமானோட எண்ணம். அதற்காக தான் பேசிட்டு இருக்காரு.
அது நடக்கும்.
அதை நினச்சி கூட திமுக அரசு இந்த புள்ள பூச்சி எதுக்குடா வளர்த்து விட்டணும், அது பாட்டுக்கு ஒரு ஓரமாக கத்திட்டு போடணும்னு நினைக்கலாம். ஆனாலும் நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அது புள்ள பூச்சி தான், அந்த புள்ள பூச்சி தூக்கி உள்ளே வச்சிருங்க,
உள்ள வைங்கன்றீங்க.
தவறு இல்லை. இல்லை நேற்று நாங்கள் சொன்ன மாதிரி உள்ளே வைக்கலை, அதில் கூட நீங்கள் சொல்கிற மாதிரி இருந்தால் கூட நாங்கள் ஒரு கோரிக்கையை வச்சோம், மனநல காப்பகத்தில் சேர்த்துருங்க அப்படின்னு சொன்னோம்.
ம். ஆமா. ம். ம். ஓகே. அடுத்த கட்ட நடவடிக்கை உங்களுடைய எதிர்வினை என்னவாக இருக்க வாய்ப்பு?
எங்களுடைய எதிர்வினை நாங்கள் ஏற்கனவே சொன்னது தான். சீமானை ஒரு பொருட்டாவே நாங்கள்லாம் பெரியாரிய இயக்கத்தோடு நினைக்கலை. ஏன்னா பெரியாரை யாராலும் அழிக்க முடியாது, பெரியாரிய சிந்தனை யாராலும் அழிக்க முடியாது. ஏன்னா அது மானுட விடுதலை. நீங்கள் பேசுகிற மாதிரி வெறுமனே தமிழ்நாடு பற்றி, கர்நாடகம் பற்றி, மதுரை பற்றி, ஒரு மாவட்டம் பற்றி அப்படி கிடையாது. இது ஒட்டுமொத்த மானுட விடுதலைக்கானது. எல்லாருக்குள்ளேயும் மனிதநேயத்தை போற்றுவது. இங்கே ஒரு பார்ப்பனை சிந்தனை இருக்குது, இந்த பார்ப்பனை சிந்தனை தான் நம்மளை வந்து இழிவுபடுத்துது அப்படின்னு அந்த சிந்தனைக்கு எதிராக ஒரு போரிடுவது, ஆரியத்துக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய போரிடுவது தான் இந்த திராவிட சித்தாந்தம். நீ என்ன செய்கிற, இந்த மண்ணில் போராடிய பெரியாரை போலவே போராடிய சில தலைவர்கள் இருக்காங்க, அவங்கள வந்து பெரியாருக்கு எதிராக நேராக நிப்பாட்டுற வேலையை பார்க்குற. வ உ சிதம்பரனாரை, அயோத்திதாச பண்டிதரை, இவர்கள்லாம் பெரியாருக்கு எதிராக நிறுத்த நினைக்கிறாங்க. ஆனால் இவர்கள்லாம் பெரியாரை மதித்தவங்க.
ம்.
இன்னும் சொல்லப்போனால் இன்னும் சொல்லப்போனால் விடுதலை புலிகளே திராவிடத்தை ஆதரிச்சவங்க.
ம்.
ஆண்டன் பாலசிங்கம் திராவிட தமிழர்கள் சொல்லியிருக்காரு.
ம். ம்.
நீ என்ன சொன்ன? நான் பிரபாகரனை சந்திக்க போனேன், அதுக்கு பிறகுதான் பெரியாரை எதிர்க்கிறேன்னு சொல்கிற திராவிடத்திற்குன்னு சொல்லல.
ம்.
ஆனால் விடுதலை புலிகளும் பிரபாகரனும் ஆண்டன் பாலசிங்கமே திராவிட தமிழ் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. நீ என்ன பண்ண போற?
ம்.
இன்னும் நான் என்ன கேட்குறேன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில், இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, சரியாக மூன்று ஆண்டுக்கு முன்னால் தந்தை பெரியாரின் நினைவு அன்னைக்கு வீர வணக்கம்னு போட்டிருக்க. வீர வணக்கம் செலுத்தினியா இல்லையா? நீ என்ன சொன்ன? என்னுடைய தலைவர் பிரபாகரனை போய் நான் சந்திச்சிருந்தேன் ஈழத்தில், அதுக்கு பிறகுதான் வந்து நான் திராவிடத்தை பெரியாரை விமர்சிக்க ஆரம்பித்தேன், அதுக்கு பிறகு தான் புத்தி வந்துச்சுன்னு இல்லை.
அதுக்கும் பிறகு தான்னாரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தந்தை பெரியாரின் நினைவு நாள் டிசம்பர் இருபத்தி நாலுக்கு நீ போட்ட செய்தி அப்படியே இருக்குது. தந்தை பெரியாரை போல ஒரு மகத்தான போராளி பார்க்க முடியாது, அவருடைய வீரத்தை போற்றோம், அவருடைய தியாகத்தை போற்றோம்னு போட்டிருக்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் போட்டிருக்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் போட்டிருக்க, இருபதில் போட்டிருக்க, இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு.
நீ எப்போ பார்க்க போன பிரபாகரனை?
இருபத்தி மூணு காலகட்டம் கூட ஆதரிச்சு பேசியிருக்காரு.
ஆமாம், எப்போ நீ பார்க்க போன சொல்லு. ரெண்டாயிரத்தி ஏழில் எட்டில் போயிருப்பியா? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் போட்டிருக்கியே, பெரியாரை போல ஒரு தலைவர் பார்க்க முடியாதுன்னு.
இருபத்தி நாலுலையும் பேசியிருக்காரு.
இப்போ உங்ககிட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பிரபாகரன் வந்து பேசினாரா?
சரியாக சொல்ல வேண்டுமானால் ரஜினிகாந்த் சந்தித்த பிறகுதான் பெரிய மாற்றமாக இருக்கு.
ம், ஆமாம், ரஜினிகாந்தை சந்திப்பதற்கு முன்னால் வரைக்கும் இவர் சொல்லிட்டு வேணா நீ சொல்லு, என்னுடைய தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை, சங்கி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை பார்த்து வந்த பிறகு எனக்கு புத்தி வந்து விட்டது, பெரியார் இருக்க ஆரம்பிச்சேன் வேணா சொல்லிக்கோ, அதை சொல்லு. பிரபாகரனை பார்க்க போனேன் அதுக்கப்புறம் வந்து பெரியார் இருக்குன்னு சொல்லாத. நீ அதுக்கு பிறகு தான் இங்கே கூட்டம் போட்டிருக்க.
ஓகே.
எம்ஜிஆரையும் பிரபாகரனையும் வச்சு நீ கூட்டம் எம்ஜிஆரையும் பிரபாகரனையும் வச்சு நீ கூட்டம் போட்டிருக்க. எப்படி படத்தில் பதாகையை போட்டு கூட்டம் போட்டிருக்க, நினைவு கூட்டம் போட்டிருக்கியா இல்லையா?
ம்
இது என்ன பொய்?
புரியுது
அப்புறம் அப்போ சீமான் வாயை திறந்தாலே பொய். நான் என்ன சொல்கிறேன், சீமானை விட்டுருங்க. சீமானுக்கு முட்டு கொடுக்குற தம்பி இருக்காங்கல்ல, கொஞ்சமாச்சும் உங்களுக்கு நேர்மை வேணா? ஏடா பிரபாகரனை பார்க்க போ போயிட்டு வந்து எனக்கு மாற்றம் வந்து சொன்னியே, அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பெரியாரை புகழ்ந்து பேசியிருக்கியே, அப்போ நீ நேற்று தான் போய் பிரபாகரனை பார்த்தியான்னு கேட்கணுமா இல்லையா? கேட்கணும்ல.
புரியுது.
அப்போ இது ஒரு ஜோம்பி கூட்டம். சீமான் என்ன சொன்னாலும் தலையாட்டுற ஜோம்பி கூட்டம். ஆனால் தந்தை பெரியார் எங்களுக்கு சிந்திக்கிற ஒரு மிகப்பெரிய பகுத்தறிவை கற்றுக் கொடுத்து போயிருக்கார். நான் தவறு பண்ணாலும் என்னுடைய இயக்கத்தவர்கள் கேள்வி வைப்பாங்க. அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, காலம் நிறைய மாறிடுச்சு. ரொம்ப நாகரிகமான அரசியலை கொண்டு போக வேண்டிய தேவை இருக்குது. இப்படிப்பட்ட சூழலில் நான் பழையபடி இப்படி தான் பேசுவேன் அப்படி தான் பேசுவேன் நீங்கள் நினச்சா எங்களுடைய எதிர்வினையும் அதற்கு சற்றும் குறைவில்லாமல் இல்லை அதை விட அதிகமாகவே இருக்கும். மிகப்பெரிய நெருக்கடிகளை சீமான் சந்திப்பதற்கு ஒரு நிலை ஏற்படும். ஏன்னா நீங்கள் தான் ஓட்டு கட்சி, உங்களுக்கு தான் எண்ணிக்கை தேவை. ஐயாயிரம் பேரும் பத்தாயிரம் பேரும் தொகுதி தேவை. நாங்கள் இயக்கவாதிகள். எங்களுடைய கொள்கையை பேசுவதற்கு ஊருக்கு பத்து பேர் பதினஞ்சு பேர் இருந்தால் போதும். எங்களுக்கு சிறை கண்டு அச்சமில்லை, வழக்கு கண்டு அச்சமில்லை. யோசிச்சுக்குங்க.
ஓகே, உங்களுடைய எதிர்வினையை அப்படியே எந்த சமரசமின்றி வெட்டல் ஒட்டல் இன்றி அப்படியே மக்களின் பார்வைக்கு, குறிப்பாக சீமான் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாதச்சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிய நன்றி.
நன்றி.